aswesuma தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் அஸ்வெசும பயனாளர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், aswesuma July மாதத்துக்கான கொடுப்பனவு எப்படி வரும், எப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். எனவே aswesuma கொடுப்பனவு, அதே நேரம் இந்த இரண்டாம் கட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றவர்களுக்கான கொடுப்பனவு, இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான எல்லா தகவல்களையும் கடந்த ஒரு சில மாதங்களாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் தெளிவாக வழங்கி வாரோம். அதன் பிரதிபலனாகத்தான் நிறைய பேர் வந்து எங்களை பின்தொடர்ந்து வராங்க. எனவே aswesuma தொடர்பான அனைத்து செய்திகளையும் உங்களுக்கு வரப்போகின்ற காசு தொடர்பான அத்தனை செய்திகளையும் விரிவாகவும் உண்மைத்தன்மையோடும் நீங்கள் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலிக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த காணொலியை முழுமையாக பார்த்தது இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. aswesuma July மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வரப்போகுது, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. aswesuma July மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய aswesuma கணக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலே மிக சந்தோஷமான செய்தி. ஏன் அப்படின்னு சொன்னால், aswesuma கணக்குக்கு காசு வரவு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கிழமைக்குள்ள உங்களுக்கான கொடுப்பனவு வங்கிக்கு வரும். அதுக்கு பிறகு நீங்கள் வங்கியிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். எனவே இப்போ கிடைத்திருக்கிற சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், aswesuma கொடுப்பனவு உங்களுடைய aswesuma கணக்குக்கு மட்டும்தான் வந்திருக்கு. அந்த aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்ட கொடுப்பனவு இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுடைய aswesuma வங்கி கணக்குக்கு போகும். அந்த வங்கி கணக்குக்கு போணுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட காசை வந்து எடுக்கலாம். நீங்கள் ஏடிஎம் மூலமாக எடுக்கலாம், அல்லது ஏடிஎம் கார்டு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நேரடியாக வங்கிக்கு சென்று எடுக்கலாம். சரி, இந்த aswesuma கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்ட இந்த ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவை எப்போ வங்கியில் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை ஆராய்ந்து உங்களுக்காக சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே aswesuma தொடர்பான இந்த பண தொடர்பான இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் எப்படி இந்த ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்ட செய்தியை உங்களுக்கு சொன்னனோ அதே மாதிரி ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கியில் எப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை ஆராய்ந்து உங்களுக்கு நான் ஒரு காணொலியாக பதிவு செய்து தருவேன். எனவே ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டு விட்டது. எப்போ வங்கியில் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நல்ல செய்தியை உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.